அனைவருக்கும் வணக்கம். இது தமிழகம் TNPSC. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா SRB மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கி. ஸோ டிஆர்பி எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. இன்றைய தினம் நிறையா பேருக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இண்டிவிஜுவலாக தபால் வழியாக வந்து கிடைக்கலாம். ஸோ அந்த லெட்டர் ரிசீவ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இருந்தாலும் இண்டிவிஜுவலாக ஒரு ஆர்டர் நான் வந்து உங்களுக்கு விசுவல் பண்ணி காட்டுறேன். ஸோ ஈவினிங்காக வந்து நமக்கு சிசிபிக்கான அப்டேட் அப்படின்றதும் நமக்கு இண்டிவிஜுவலாக கிடைக்க வரும். கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக நானே ஈவினிங் வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் வந்து நமக்கு கிடைச்ச தகவல் படி 2 மாநிலங்களில் வந்து மத்திய கூட்டுறவு வங்கிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே பொதுவாக எதிர்பார்த்த ஒரு ரீசன் என்னென்னா எலெக்ஷனால் ஹோல்டு பண்ணுவாங்க. ஸோ ஆஃப்டர் எலெக்ஷன் தான் நோட்டிஃபிகேஷன் வரும்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ 2 மாநிலங்கள் மகாராஷ்டிரா மற்றும் இன்னொரு மாநிலத்தில் வந்து கர்நாடகாலையும் வந்து இந்த மத்திய கூட்டுறவு வங்கிக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது 2 டேஸ் பிஃபோர் தான் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் ஒன் பை ஒன்னாக வந்துச்சு. ஸோ அதே மாதிரி நம்ம தமிழகத்துலேயும் வெளியாக சான்சஸ் இருக்குது அப்படின்றது நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன். ஸோ then கிடச்ச இன்ஃபர்மேஷன் கூட அதுதான், கூடிய வந்து நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா 2019க்கு அப்புறம் வந்து இந்த ஒரு மத்திய கூட்டுறவு வங்கியில் காலிடங்கள் அப்படின்றது வந்து ஃபில்லப் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறமா நமக்கு எஸ்ஆர்பியும் 2019க்கு அப்புறம் ஃபில்லப் பண்ணலை. ஸோ இந்த SRB notification, மத்திய கூட்டுறவு வங்கி ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்து இப்போ அடுத்த கட்டமாக வரப்போகுது. ஸோ அது மத்திய கூட்டுறவு வங்கியாக இருந்தது அப்படின்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். 23 மாவட்டங்களில் இந்த மத்திய கூட்டுறவு வங்கி வந்து இயங்கிட்டு இருக்குது. ஸோ இந்த 23 மாவட்டத்துலேயும் இருக்கிற மாணவர்கள் வந்து அதர் டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க. மொத்தம் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற மாவட்டங்கள் 23 மாவட்டங்கள் மத்திய கூட்டுறவு வங்கி இருக்குன்றப்ப மற்ற மாவட்டங்கள் இல்லாத மாவட்டத்தை சார்ந்தவர்களும் இதில் வந்து காம்படேட் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம எப்படி ஃபுல்ஃபில் பண்ணி இந்த எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணுறோம் அப்படின்றது தான் வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ காம்படிஷன் அப்படின்றது எல்லா போட்டித் தேர்வுகளையுமே இருக்கும். அதை தாண்டி நமக்கு டிஆர்பியை விட இந்த மத்திய கூட்டுறவு வங்கியில் காம்படிஷன் அப்படின்றது ஹெவியாக இருக்கும். ஸோ இதில் என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம்னா, முன்னாடிலாம் வந்து ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் மாணவர்கள் வந்து வேறு வேறு மாவட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு ஒரு ஒரு நாள் எக்ஸாம் எழுதுவாங்க. ஸோ இந்த முறை வந்து அதை ஒரு பெரிய ஒரு மாற்றம் பண்ணியிருக்காங்க. என்னென்னா இண்டிவிஜுவல் எக்ஸாமினேஷன், ஒரு எக்ஸாமினேஷன் ஒருத்தர் தான் வந்து எழுதலாம், ஒரு டிஸ்ட்ரிக்டில் எழுதலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் இதில் ஒரு பெரிய ஒரு காம்படிஷன் அப்படின்றது மற்ற மாவட்டங்களில் வந்து குறையும். ஒரு மாவட்டத்துக்கு மட்டும்தான் மாணவர்கள் வந்து விண்ணப்பிப்பாங்க. ஸோ அதனால் எது என்ன மாவட்டத்துக்கு நீங்கள் போகணுன்றதெல்லாம் இண்டிவிஜுவலாக நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு இந்த ஒரு பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிங்க. இதற்கான அடுத்த கட்ட அப்டேட் எப்படி வந்தாலும் நமக்கிட்ட வந்து தெரிய வரும். ஸோ தெரிஞ்சது அப்படின்னா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தரேன். ஸோ இந்த நேரத்துலேருந்து நம்ம வந்து ரெகுலர் கிளாஸஸ் அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது, SRB மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கி. ஸோ சிம்கோ முதற்கொண்டு இதே மாதிரியான கேள்விகள் வந்து கேட்கலாம். ஸோ சிம்கோவுக்கும் எக்ஸாமினேஷன் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வர கிளாஸஸும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இண்டிவிஜுவலாகவும் நான் வந்து சிம்கோவுக்கு கிளாஸஸ் வந்து போடுறேன். ஸோ சேரிகல்ச்சர் வந்து தனியாக வரும். அக்ரிகல்ச்சர், சேரிகல்ச்சர் இந்த இவங்களுக்கு டிஆர்பிக்கு வராது. ஸோ அந்த சப்ஜெக்ட் மட்டும் உங்களுக்கு அடிஷ்னலாக இருக்கும். மிச்சப்படி பார்த்தோம்னா இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்தும் கூட்டுறவு பேப்பர்லேருந்தும் கண்டிப்பாக உங்களுக்கும் கேள்விகள் வரும். அதனால் சிம்கோ படிக்கிற மாணவர்களும் இந்த வீடியோஸை வந்து ஃபுல்லாக பாருங்கள். SRB CCB படிக்கிற மாணவர்களும் ரெகுலர் கிளாஸஸ் இனிமேல் அட்டன் பண்ணுங்கள். ஸோ ரெகுலர் கிளாஸஸ் டெய்லி ஒரு வீடியோ வந்து நம்ம சேனல்லேருந்து வரும். அதே மாதிரி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் தரேன், பார்த்துட்டு நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ கூட்டுறவினுடைய முக்கிய அம்சங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒரு 7 பேஜஸ் வந்து இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் குயிக்காக வந்து போகிறேன். நீங்களும் வந்து இந்த நோட்ஸ் எடுக்கிறதுனா நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இல்லை வந்து பார்த்துட்டு எப்படின்றத டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் கொஷின், கடன் ஆய்வு குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1959. VL Mehta அவர்கள் தான் வந்து கடன் ஆய்வு குழுவால் ஏற்படுத்தப்பட்டது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விற்பனை சங்கங்களை சீரமைக்க ஏற்படுத்தப்பட்ட குழு பான்வாலா குழு. ஸோ பான்வாலா குழு வந்து 1964. ஸோ இதை தனியாகவே நம்ம வந்து குழுன்னு சொல்லிட்டு ஏற்படுத்தப்பட்ட கமிட்டின்னு சொல்லிட்டு அதுவும் இயரும் வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து தரேன். ஸோ இது கம்பைண்டாக வந்து இருக்குது, இருந்தாலும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் ஆய்வு குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1959. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா VL Mehta. So இது மாதிரி இருக்கும்போது ஈஸியாக வந்து 1959 யார்ப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா VL Mehta அப்படின்னு மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். ஸோ அடுத்து விற்பனை சங்கங்கள் சீரமைக்கப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட குழு வந்து பாண்ட்வாலா குழு 1964. NDDBனா National Dairy Development Board. So National Dairy Development Board வந்து தேசிய பால் அபிவிருத்தி நிறுவனம், குஜராத். ஸோ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குது. சிசி அப்படின்னா கேஷ் கிரெடிட், காசு கடன். சிசினா கேஷ் கிரெடிட், காசு கடன். நகர வங்கிகளை சீரமைப்பதற்கான ஆரம்பிக்கப்பட்ட குழு வந்து பார்த்திங்கன்னா 1977 மாதவதாஸ் குழு. மாதவதாஸ் வந்து குழு வந்து பார்த்திங்கன்னா நகர வங்கிகளை சீரமைப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட குழு 1977. நீண்டகால கடன் வழங்கும் கூட்டுறவு சங்கங்கள் நிலவள வங்கிகள் தற்போது தொடக்க மற்றும் வேளாண்மை கூட்டுறவு வளர்ச்சி வங்கியாக அழைக்கப்படுகிறது. நிலவள வங்கியை தான் தொடக்க மற்றும் கூட்டுறவு வேளாண்மை ஊரக வளர்ச்சி வங்கின்னு அழைக்கிறோம். அடுத்து அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1951. AT Gorwala தலைமையில் அமைக்கப்பட்டது. தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் கொள்கைகள் கூட்டுறவு விழிப்புணர்வு. ஸோ தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தினுடைய கொள்கைகள் வந்து கூட்டுறவு விழிப்புணர்வு. அடுத்தது தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் துவங்கப்பட்ட ஆண்டு 1914. தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1914. கூட்டுறவு சங்கங்களின் மாநில செயலாளர் வந்து பார்த்திங்கன்னா திருமதி NP Nirmala IAS. கூட்டுறவு சங்கங்களின் மாநில செயலாளர் திருமதி NP Nirmala IAS. கூட்டுறவு பதிவாளர். ஸோ இப்போ வந்து வேற ஒருத்தங்க இருக்காங்க. இது வந்து பழைய அந்த ஒரு இதுலேருந்து எடுத்ததுனால உங்களுக்கு இந்த ஒரு டாபிக் மட்டும் இதாகும். ஸோ இது ரெண்டுத்தையும் மட்டும் பார்த்துக்கோங்க. கூட்டுறவு பதிவாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பையன் அவர்கள் தான் இருக்காங்க, IAS அவர்கள். கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து இப்போ இருக்கிறவங்க வேறு. ஸோ இது வந்து அந்த இதை மட்டும் நான் சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே வந்து அந்த இதுலேருந்து அப்படியே எழுதிட்டேன். ஸோ இப்போ கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு பதிவாளர் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு சுப்பையன் அவர்கள் IAS அவர்கள் இருக்காங்க. அடுத்தது வந்து கூட்டுறவு அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா திரு பெரிய கருப்பன் அவர்கள் வந்து இருக்காங்க, கூட்டுறவுத்துறை அமைச்சர். ஸோ அது ரெண்டு மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பயிர்க்கடன் அளவை நிர்ணயம் செய்வது மத்திய கூட்டுறவு வங்கியால் நியமிக்கப்படும் நுண்ணறிவு குழு. PACS வழங்கும் முதன்மையான கடன் பயிர்க்கடன். PACS வழங்கும் முதன்மையான கடன் வந்து பயிர்க்கடன். PACS முதன் முதல் துவங்கப்பட்ட மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் திரூர். ஸோ இந்த கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க டிஆர்பி எக்ஸாமினேஷனில். இந்த ஒரு கேள்வி வந்து இடம்பெற்றிருந்தது. திரூர் அப்படின்றது வந்து இருந்தது. PACS முதன் முதல் துவங்கப்பட்ட மாவட்டம் வந்து திரூர். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம்.
தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் PACS முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1904. அமுல் என்பது Anand Milk Union Limited. NAFED என்பது National Agriculture Cooperative Marketing Federation. PACS என்பது பிரைமரி அக்ரிகல்ச்சர் கோஆபரேட்டிவ் சொசைட்டி. PACSனா பிரைமரி அக்ரிகல்ச்சர் கோஆபரேட்டிவ் சொசைட்டி. LAMPS என்பது Large and Multipurpose Cooperative Societies, LAMPS என்பது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பான்ஷன் கேட்கும்போதும் வந்து முன்னாடிலாம் நமக்கு ஈஸியாக ஃபுல் வேர்டு கொடுத்துருவாங்க, கண்டுபிடிச்சி எழுதிடலாம். இப்போ இந்த LAPMS MPSல வந்து பார்த்திங்கன்னா என்ன லெட்டர், இப்போ வந்து எம்டினா எம்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க, அதே மாதிரி பினா என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அதனால் இதை வந்து ஃபுல்லாக ப்ரொனவுன்ஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதில் ஏதாவது கேள்விகள் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. NCDC என்பது National Cooperative Development Corporation, sorry Cooperation. NABARD துவங்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 1982. நபார்டு என்பது National Bank for Agriculture and Rural Development. RBI செயல்பட தொடங்கிய ஆண்டு 1 ஏப்ரல் 1935. RBI தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு மார்ச் 1934. RBIயின் விரிவாக்கம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. சென்னை மாநிலம் கூட்டுறவு சட்டம் வந்து 1932. இரண்டாம் கூட்டுறவு சட்டம் 1912. முதல் கூட்டுறவு சட்டம் 1904. கூட்டுறவின் கொள்கைகள் 7. கூட்டுறவு கொடியில் உள்ள வண்ணங்கள் 7. கிராம கூட்டுறவு சங்கங்களின் இணைப்புச் சங்கம் ஏற்படுத்தியவர் ரைபீசன். முதன் முதலாக கூட்டுறவு கடன் சங்கம் துவக்கியவர் சூல்ஸ் மற்றும் சூல்ஸ் தான் வந்து முதன் முதல் கூட்டுறவு சங்கத்தை ஏற்படுத்தியவர் 1850ஆம் ஆண்டு. விவசாயிகளுக்காக பிரத்யேகமாக ஒரு இயக்கம் துவங்கியவர் வந்து பார்த்திங்கன்னா ரைபிசன். முதன் முதலாக கூட்டுறவு பண்டகசாலை எங்கு துவங்கப்பட்டது? 1967 டிரால் வரட்டன். இந்தியாவில் முதன் முதலாக விற்பனை சங்கம் மார்க்கெட்டிங் சொசைட்டி துவங்கப்பட்ட இடம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் மாநிலம் ஜங்கு. ஸோ தமிழகத்தில் எங்கே அப்படின்றத தமிழகத்துலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகத்தில் எங்கே மார்க்கெட்டிங் சொசைட்டி வந்து ஃபஸ்ட்டு துவங்கினாங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் முதன் முதலாக விற்பனை சங்கம் மார்க்கெட்டிங் சொசைட்டி துவங்கப்பட்ட இடம் வந்து பஞ்சாப் மாநிலம் ஜங்கு. ஸோ தமிழ்நாட்டு முதன் முதலாக பால் கூட்டுறவு சங்கம் துவங்கப்பட்ட இடம் கொடுமுடி. தமிழ்நாட்டின் முதன் முதலாக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் PACS துவங்கப்பட்ட இடம் செங்கல்பட்டு மாவட்டம் திரூர் என்னும் இடத்தில். நகர வங்கி அர்பன் பேங்க் துவங்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 1904. இடம் வந்து பெரிய காஞ்சிபுரத்தில். பெண்கள் கூட்டுறவு சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு 1966. தன் தேவைக்கு அதிகமான பொருட்களை உற்பத்தியினை மற்றவர்களிடமும் பகிர்ந்து கொள்ளும் முறை பண்டமாற்று முறை. BR act என்பது பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட். SGSY என்பது ஸ்வர்ண ஜெயந்தி சுவர் ரோஜ்கர் யோஜனா பொன்விழா கிராம சபை வேலைவாய்ப்பு திட்டம். SH என்பது செல்ஃப் ஹெல்ப் குரூப் சுய உதவி குழு தான் SHG. அடுத்து மேலாண்மையின் பணிகள் எத்தனை? 6. மேலாண்மை கோட்பாடுகள் எத்தனை? 14. அறிவியல் மேலாண்மையின் தந்தை ஹென்ரி ஃபாயில்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா KCC என்பது கிசான் கிரெடிட் கார்டு. குஸ்ரோ குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1989. வேளாண்மை கடன் பரிசீலனை குழு என்பது குஸ்ரோ குழு.
KRIB CO என்பது Krishak Bharati Fertilising Cooperative Limited. IFFCO என்பது Indian Farmer Fertiliser Cooperative Limited, இந்திய உழவர்கள் உர கூட்டுறவு நிறுவனம். கூட்டுறவில் 3 அடுக்குமுறை என்பது மாநில, மாவட்ட மற்றும் தொடக்கநிலை அலுவல். கூட்டுறவு கடன் சங்கங்கள் எத்தனை அடுக்குமுறையை செயல்படுகிறது? 3. முதன் முதலில் கூட்டுறவு கடன் சங்கங்கள் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? ஜெர்மனியில் 18ஆம் நூற்றாண்டில். முதன் முதலாக உலகளவில் கூட்டுறவு இயக்கம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? 1844 இங்கிலாந்தில் ராக்டேல் நிறுவனத்தில். விவசாய மறுநிதி குழு கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1963. அகில இந்திய கிராம கடன் ஆய்வு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1966, டி வெங்கடப்பையா. இந்திய ஒப்பந்த சட்டம் இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் வந்து எப்போ ஏற்படுத்தப்பட்டதுன்னா 1872. சென்னை கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1947. இந்திய எடையளவு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1958. இந்திய லேவாதேவி சட்டம் வந்து இயற்றப்பட்ட ஆண்டு 1967. இந்திய கம்பெனி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1956. இந்திய உரிமையியல் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1908. முதல் கூட்டுறவு பண்டகசாலை எப்போது எங்கு ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 1967 ட்ரால் ஹட்டன். தமிழ்நாட்டில் உள்ள மொத்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் PACS எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 4474 PACS இருக்குது. இந்தியாவில் முதல் பிரதமர் அளவில் பால் உற்பத்தியாளர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது கொடுமுடியில். முதல் கூட்டுறவு நகர வங்கி எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? பெரிய காஞ்சிபுரத்தில் 1904. ஸோ நிறைய கொஷின்ஸ் ரிப்பீட்டட் ஆகும், அதையும் வந்து பார்த்துக்குங்க. இந்திய தொழில் வளர்ச்சி கழகம் Industrial Development Bank of India ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1964 ஜூலை 1. இந்தியாவில் திட்டக்குழு துவங்கப்பட்ட ஆண்டு 1919, சௌதார் பிரேம் பிரகாஷ். பேரா மால்ஸ்தியான் தத்துவம் வந்து ஜனத்தொகை பெருக்கம் மற்றும் விகிதம், உற்பத்தி கூட்டல் விகிதம். குடும்ப நலத்திட்டம் பேராசிரியர் மால்தாஸ் 1998. வங்கி ஃபினான்ஷியல் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 வரைக்கும். கூட்டுறவு வார விழா நடைபெறும் நாள் நவம்பர் 14 முதல் 20 வரை. ஸோ இதில் நிறைய கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். இந்த கொஷின் நம்பர் 10, 11 மட்டும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கருப்பன் அவர்கள் வந்து இருக்காங்க. அடுத்து பதிவாளர் வந்து சுப்பையன் அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அதை வந்து மாற்றிக்குங்க. ஸோ இது மட்டும்தான் நமக்கு இருக்கிற 2 கரெக்ஷன்ஸ் தான் இந்த இதில் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ரெகுலர் கிளாஸஸ் வந்து பார்க்கலாம். ஸோ CCB வந்து கூடிய வந்து வரப்போகுது. அப்டேட் வந்தோடனே கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அதே மாதிரி சிம்கோக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ எது வந்து டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஸோ இன்றைய தினம் நிறைய பேருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வரும். ஸோ ரிசீவ் ஆனது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.